செட் இது. இதில் பிளேன் வேணும், வளையல் போட்டால் பெரிய செட் ஆகும். என்ன கலர் வேணும் இருக்குது, எல்லா கலர் இருக்குது, சைஸ் இருக்குது, கலர் இருக்குது.
கண்ணாடி வளையல்ல முறுக்கு வளையல் நல்லா குவாலிட்டி. இதில் 12 கலர் வரும் ஒரு பாக்ஸில். இது கொத்து வளையல் கிளாஸ் பேங்கிள்ஸில். கிளாஸ் பேங்கிள்ஸ் நல்லா கட்டி பட்டை, சிங்கிள் கலர், அடி கலர், கோல்டு கலர், எல்லா சைஸ் அவைலபிள் இருக்குது. இதில் பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட், நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி பாருங்க. ஸ்டோன் மெட்டல் இந்த மாதிரி பாக்ஸில் வாங்கணும். 12 கலர்ஸ் வருது, 3 டிசைன் வெரைட்டிஸ் இருக்குது இதில்.
ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம், welcome to RJCORNOR. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது krishna bangles தான் பார்க்க போகிறோம். ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை வளைகாப்பாக இருக்கட்டும், இல்லை நம்ம ட்ரெடிஷ்னலாக வேர் பண்ணால் கூட அதுக்கு ஒரு அழகு சேர்க்கிறது நம்ம வேர் பண்ணக்கூடிய அந்த வளையல்கள் தாங்க. அந்த கலர் கலரான வளையல்களாக இருக்கட்டும், நெட்டலாக இருக்கட்டும், நிறைய டிசைன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸில் அதுவும் லோவஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கவங்க தான் நம்ம krishna bangles. And இவங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, என்னென்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க, என்னென்ன டிசைன்ஸில் கொடுத்துட்ருக்காங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படிங்கிறது ஃபுல் டீடைல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க, செக் பண்ணிக்கோங்க.
நம்ம நேம் வந்து சுமேர் சிங்.
நம்ம ஷாப்பில் என்னென்ன ஐட்டம்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க ஜி?
ஃபுல்லாக glass bangles, metal bangles, plastic bangles, எல்லா பேங்கிள்ஸ், ஆல் டைப் பேங்கிள்ஸ் இருக்குது.
என்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கீங்க?
பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 rupees, 10 rupees. Glass bangle starting 10 rupees dozen. Metal இருக்குது, வழக்கா வளல் எல்லாம் வளல்னு இருக்குது.
ஹோல்சேல் ரீட்டைல் இருக்குங்களா?
ஹோல்சேல் இருக்குது, ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது.
ஓகே
இதில் வந்து 10 டஜன் வரும்.
ஓகே.
இதில் நிறைய கலர் வரும், நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். இந்த மாதிரி இது 12 டஜன் வரும். இது பார்த்தீங்கன்னா இது 10 டஜனு. இந்த மாதிரி நல்லா. இது பார்த்தீங்கன்னா வளை காப்பிக்கு ஸ்பெஷல் வளையல், நல்லா அருமையான குவாலிட்டி ஃபஸ்ட்டு வேணும். இந்த மாதிரி லைனில் வேணும், பிளைனில் நல்லா க்ரீனு, இது நல்லா அட்ராக்டிவ் கலர் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம், இந்த மாதிரி வளையல் செட்டு ஜிக்னா வச்சதே வரும், பிளைன் ஒயிட்டே வரும். இது நல்லா இருக்கும். இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி இது கட்டி வளையல் கிளாஸ் பேங்கிள்ஸில் ரெட்டு க்ரீன் 6 கலரே வரும், 4 கலரே வரும், கோல்டு. இது வழக்கா வளையல் தான். இது கண்ணாடி வளையல், கண்ணாடி வளையல் முறுக்கு போட்டது. நல்லா வளையலுக்கு மேலே வந்து கட்டிங் இருக்கு. இது வளையல் ஒடியா நல்லா கட்டி வளையல். கிளாஸ் பேங்கிள்ஸ் இது நல்லா குவாலிட்டி வருது.
ம்.
அப்புறம் பார்த்தீங்க இந்த மாதிரி செட் இருக்கு.
இது கண்ணாடி வளையலா ஜி?
ஆமாம், பியூர் கண்ணாடி வளையல். இது கிளாஸ் பேங்கிள்ஸ். இதில் நிறைய கலர் வரும், நிறைய டிசைன்ஸ் வரும். இது பாருங்கள், இது கிளாஸு.
ம்.
இன்னும் நிறைய மாடல் இருக்குது. இந்த மாதிரி கலர் ப்ளூ ஆல் கலர் இதில் அவைலபிள் இருக்குது.
என்ன சைஸ்லேருந்து வச்சுருக்கீங்க?
நம்மக்கிட்ட குழந்தை 3 வயசு 6 மாதம்லேருந்து இந்த சைஸோடு கிடைக்கும். லாஸ்ட் 2 12 2 14 வரைக்கும் சைஸ் இருக்குது அவைலபிள்.
ஓகே.
இந்த மாதிரி நீங்கள் கிட்ஸ்க்கு பார்த்தீங்க, இதில் எல்லாம் சைஸ் வரும்.
ம். ஓகே.
6 வரும், 4 வரும், 1 3 வரும், எல்லா சைஸ் வரும். இது பாக்ஸில் இல்லை 4 சைஸ் மிக்ஸ் வரும் செப்பரேட். இது பார்த்தீங்க, இது பாருங்கள், இது separate size 2 4 2 6 2 8 4 size mix வரும். பவுன் வளையல் கல்யாணுக்கு எல்லாம் போடுறாங்களே இந்த வளையல், கட்டி வளையல், பவுன் கலர்,
ம். பவுன் வளையல். ம்.
பவுன் கலர். இது பவுன் வளையல். இது வந்து கல்யாணுக்கு போடுவாங்க இங்கே. First quality. இது வந்து கிளாஸ் பேங்கிள்ஸில் இருக்கிறத கட்டி வளையல்னா இதுதான். 12 கலர் வரும் ஒரு பெட்டியில்.
ம்.
வளையல் 9 கலர் கலந்த மல்டி
9 கலர் இருக்கா?
பாருங்க. 9 கலர் ஒரே செட்டில் தனியாக வழக்கா வளையல்.
இப்போல்லாம் வந்து வாங்குவாங்களா?
இது ட்ரெடிஷ்னல் இப்போ போயிட்டு இருக்கு நல்லா.
ம்.
இதே கிளாஸ் பேங்கிள்ஸ் நல்லா கட்டி பட்டை, single colour, red colour, gold colour எல்லா சைஸ் அவைலபிள் இருக்குது. இதில் பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
ம்.
12 கலர் வரும் ஒரு பெட்டியில். நல்லா கட்டி வளையல், சைனிங் ஓடுது. சிங்கிள் சிங்கிள் ஒத்த ஒத்தி போடலாம். ரெகுலர் யூஸ் நல்லா இருக்கும். நல்லா முறுக்கு வளையல், நல்லா குவாலிட்டி. கிளாஸில் வந்து கட்டிங் வளையல். இது பாருங்க, ப்ளூ கலர், ரெட்டு, ஒயிட்டு எல்லா கலர் இதில் அவைலபிள் இருக்குது. இது கிளாஸ் வளையல் தான். கிளாஸ் வளையலில் கலர் இருக்குது.
இது சாம்பிள் 12 கலர்ஸ், 4 சைஸ்.
12 கலர் வரும் ஒரு பாக்ஸில். 10 கலர், 12 கலர் எல்லா சைஸ் வரும். ஆல் சைஸ் அவைலபிள் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்க இந்த மாதிரி ஸ்டோன் நிச்சது. இதில் 12 கலர் வரும் ஒரு பாக்ஸில். இது கொத்து வளையல் கிளாஸ் பேங்கிள்ஸில். இதே நல்லா கட்டி வளையல் ஒரே பாக்ஸில் 12 கலர் ஒட்டுக்கா வரும். எல்லா சைஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதே ஃபேன்சி வளையல். இது இப்போ நியூ மாடல், கொத்து வளையல் நியூ மாடல், கட்டி ஐட்டம். சிக்கனா போகாதே, ஒன்றாகாது, நல்லா குவாலிட்டி ஐட்டம். ஃபஸ்ட்டில் புள்ளி டைப் 12 கலர் ஒரு பெட்டியில் 6 கலர் 11 கலர்லாம் வரும்.
ம்.
நல்லா சைஸ் வரும். இது நல்லா கட்டி வளையல் வரும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். சிக்கனா வராது, ஒன்றாகாது.
ஜி இது வந்து நூல் வளையல், சில்க் த்ரெட் வளையல் இப்போ புதுசாக வந்திருக்கு. இதில் ஒரு பாக்ஸில் மிக்ஸ் கலர் வரும். 2 4 2 6 2 8 2 2 4 சைஸ் வரும். அப்புறம் கலர் வேணும் தனியாக தனியாக ஒரு ஒரு பாக்ஸில் கலர் வேணும்னு கிடைக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த வளையல் வந்திருக்கு, சேட்டை வளையல். எல்லாம் முகூர்த்தம் கல்யாணம்க்கு எல்லாம் இந்த மாதிரி நிறையா வாங்கிட்டு போவாங்க. எல்லாம் ஹோல்சேல் ரேட் வரும். இது பாருங்கள், அதில் கலர் இருக்குது. 6 கலர் வரும் ஒரு பாக்ஸில். சைஸ் வந்து ஒரே சைஸ் தான் வரும். இந்த பாருங்கள், இது பாசி வளையல், இப்போ லேட்டஸ்ட் ஐட்டம்.
பாருங்க, ஒரே மாதிரி 12 வளையல் வரும், ஒரே டிசைன். இதில் செட் பண்ணலாம், செட்டில் இது செட் பண்ணலாம். ரெண்டு ரெண்டு வளையல் போட்டுட்டு செட் பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும். செட்டு இப்போ லேட்டஸ்ட்டு. இதில் 4 சைஸ் வரும், 2 4 2 6 2 8. பிளாக் மேட்டரில் ஒரு பாக்ஸில் 3 சைஸ் வரும், 2 4 2 6 2 8. இதே செட்டு தான். அப்புறம் இதே பாருங்க, ஜும்கி வளையல். கீழே அப்படி ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணம் ஃபங்க்ஷனுக்கு, முகூர்த்தம்க்கு, சீருக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும். இதில் கலர் வரும், 6 கலர் வரும் ஒரு பாக்ஸில். சைஸ் வேணும் கிடைக்கும், 2 4 2 6 2 8, 4 சைஸ் கிடைக்கும். புதுசாக வந்திருக்கு இப்போது. ஒரு பிளான் வளையல் ஒன்று, ஒரு ஸ்டோன் வளையல் வரும்.
Ji open ji open ji.
ஒரு சைடு பிளான் வெல்வெட் வளையல், ஒன்று ஸ்டோன் வளையல், இப்படி செட்டாக இருக்கும். இதில் நிறையா கலர் இருக்குது, சைஸ் இருக்குது.
ம்
இது சேட்டு வளையல் இதே மாதிரி தான் இப்போ காட்டினேன்ல.
ம்
இதில் கொஞ்சம் மாடல் வேறு. இதில் 4 சைஸ் வரும், கலர் வரும். இந்த குழந்தைக்கு ஜும்கி பேங்கிள்ஸ், ஒயிட்டு கலர் கூட வரும் இதில் நிறையா. இதில் சைஸ் மிக்ஸ் வரும் ஒரு பாக்ஸில்.
Ji open ji.
இது பாருங்க, எல்லாம் லேட்டஸ்ட் புதுசாக இருக்கு. ஜும்கி வளையல். இதில் இது வெல்வெட் வளையல், நூல் சுத்தின வளையல், கல் வச்சது. இதில் சைஸ் வரும். இது குழந்தை சைஸு, பேபி சைஸ், எல்லா கலர் வரும். இது பிங்க்கு, இன்னும் நிறைய கலர் இருக்குது.
ம்
பிங்க் வளையல இதில் நிறைய கலர் வரும், சைஸ் வரும். இதில் கலர் இது இப்போ காட்டின செட்டில் வந்து இது வேறு கலர். இது பெரிய செட்டு, கல்யாணம் செட்டு இது. இதில் பிளைன் வேணும் வளையல் போட்டால் பெரிய செட் ஆகும். என்ன கலர் வேணும் இருக்குது, எல்லா கலர் இருக்குது, சைஸ் இருக்குது, கலர் இருக்குது.
இது மாதிரி மெட்டல் வளையல் வருது. மூணு மூணு சைஸ் வருது. 12 கலர்ஸ் ஒரு பாக்ஸில். ரேட் கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட்டு. நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி பாருங்கள். ஸ்டோன் மெட்டல் இந்த மாதிரி பாக்ஸில் வாங்கணும். 12 கலர்ஸ் வருது. மூணு டிசைன் வெரைட்டிஸ் இருக்குது இதில். இது ஒயிட் குந்தன் ஒர்க் வர ஐட்டம் தான். ஸ்டோன் வளையல் வருது. 2 பீஸ், மூணு மூணு சைஸ் வருது. 2 4 2 6 2 8. இது மெட்டல் த்ரெட் வளையல். குழந்தைக்கு பெரியவங்களுக்கு ரெண்டுமே வருது. செட்டு 12 கலர்ஸ் வருது. நல்லா இருக்கும் செட்டு வளையல். கல்யாணம்க்கு வளகா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் குழந்தைக்கு போடலாம். இதே மாதிரி பெரியவங்களுக்கு பெரிய சைஸ் வருது. இது மெட்டல் வளையல். இது வெல்வெட் வளையல். சிங்கிள் கலர்ஸ் வருது. ஒரு பாக்ஸில் 12 கலர், 3 சைஸ். இதே மாதிரி வெல்வெட்லேயே 3 சைஸ் வருது. 12 கலர்ஸ் வருது. இது ஃபுல் ஏடி ஸ்டோன் மெட்டல் 4 பீஸ் வருது. 3 கலர்ஸ், கோல்டு, சில்வர், காப்பர் 3 கலர்ஸ் வருது. 4 பீஸ் ஃபுல் ஏடி ஸ்டோன். இதே மாதிரி இது வருது சிங்கிள் கட். ஒரு கைக்கு வாட்ச் போடணும், ஒரு கைக்கு இது கட் போடுவாங்க. 3 கலர், இதுலேயும் 3 கலர்ஸ் வருது, இதுலேயும் 3 கலர்ஸ் வருது. ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்கு. இது சின்ன கடை, ஒரு சாம்பிள் மட்டும் தான் வச்சிருக்கேன். வரும்போது கார்னர்ல ஒரு கோடான் இருக்கு, பெரிய கடை. இது கண்ணாடி, மெட்டல், பிளாஸ்டிக் எல்லாத்துலேயும் 200 200 வெரைட்டிஸ் இருக்கு. வாங்க, சீப் அண்ட் பெஸ்ட், கம்மி ரேட் போட்டாரு. ஹோல்சேலுக்கு எவ்வளோ கம்மி ரேட், ரீட்டைலுக்கு எவ்வளோ கம்மி ரேட் போட்டாரு. ரெண்டுமே இருக்கு. பிஸ்னஸ் பண்ணுங்க அவருக்கு எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட் தான். ரேட் எல்லாம் கம்மி பண்ணி போட்டாரு. அவ்வளோதான்.
RJ corner.
RJ corner channel பார்த்துட்டு வந்திருக்கீங்களா? இது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 10% discount.
Okay ji, thank you.